அவனது ஒரு தவறு, அவளது ஒரு உதவி. ஆனால் அந்த ஒரு நிமிடம்தான் வாழ்க்கையை மாற்றிய தருணமா மாறினது. மெல்ல மெல்ல மழைத்துளிகள் விழத் தொடங்கியதுடன் நகரம் ஒரு அமைதியான இசையில் மூழ்கியது. அந்த மழையில் பேக்குடன் குடை இல்லாமல் நடந்து காலேஜுக்கு சென்று கொண்டிருந்தாள் அஞ்சலி. அஞ்சலி மெதுவாக ரோட்டின் ஓரமாக நடந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத ஓர் விஷயம் நடந்தது. அரவிந்த் ஒரு இளம் பையன் வேலைக்குச் செல்லும் அவசரத்தில் மழையை பொருட்படுத்தாமல் மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்றான். மேகம் கருத்து இருந்ததால், ஒரே இருளாக இருந்ததால் கவனக்குறைவால் சாலையில் இருந்த குழியில் பைக் சறுக்கி விழுந்தது. அவனது பைக் ஓரமாக சென்று கொண்டிருந்த அஞ்சலியை தட்டியது. ஆனால் விழுந்தது அவன்தான். கையில் சிறிய காயம். மழைத்துளிகள் அவனது முகத்தையும் கண்ணாடியையும் நனைத்துவிட்டன. அஞ்சலி ஒரு நிமிஷம் தயங்கி பின் அருகில் வந்தாள். அவனது நிலையை பார்த்ததும், உங்களுக்கு ஓகே தானே, ஏதும் அடிபட்டு இருக்கிறதா என்று கேட்டாள். அரவிந்த் தன்னை குற்றவாளியாக உணர்ந்தான். மன்னிச்சுக்கங்க, கவனிக்காம குழியில் விட்டுவிட்டேன். அவள் மெதுவாக சிரித்தாள். பரவாயில்ல, வண்டி தவறுதான் நடந்தது. இங்க பக்கத்துல ஒரு டீ கடை இருக்கு, வாங்க அங்க சென்று நம்ம உட்காரலாம் என்றாள். அவள் கையை நீட்ட அவன் அதை ஏற்றுக்கொண்டு எழுந்தான். டீக்கு அருகே சென்றபோது அவளே ஒரு டீ கேட்டாள். அவனுக்கும் கேட்டாள். இருவரும் மழையை பார்க்க உட்கார்ந்தார்கள். அவன் சற்று நெகிழ்ந்த பார்வையில் கேட்டான், எல்லாரும் பழிச்சுப்பாங்கன்னு நினைச்சேன், நீ மட்டும் வேற மாதிரி என்றான். அவள் சிரித்தாள். சிரித்துக் கொண்டே சொன்னாள், மழைதானே, யாரையும் குற்றம் சொல்ல முடியாது, அதிலும் உங்களை. மழை கொஞ்சம் குறைந்தது. இருவரும் சாலையோரமாக நடக்கத் தொடங்கினார்கள். அந்த பயணத்தில் வார்த்தைகள் இல்லை, ஆனால் ஒரு புதுமையான நெருக்கம் உருவானது. அஞ்சலி நடந்து செல்ல அரவிந்த் பைக்கை ஸ்டார்ட் செய்தான். பின்னால் திரும்பி மெதுவாக கேட்டான், வேணும்னா நாளைக்கும் கூட இப்படி சந்திக்கலாமே. அவள் மெதுவாக சிரித்து, மழை இருந்தா நிச்சயம் பார்க்கலாம் என்றாள். கதை பிடித்திருந்தால் உங்கள் அன்பான காதலன் காதலிக்கு அனுப்புங்கள். இவ்வாறான வீடியோவிற்கு என்னை போலோ பண்ண மறக்காதீர்கள்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.